ரெடி,
லைனை கைத்தையும் மிதிக்கூடாது, லைனையும் மிதிக்கூடாது.
ஓடு ஓடு ஓடிக்கிட்டே இரு. அந்த பலூன் வேற ஒரு பலூன் ரெடி பண்ணு. ஏய், ஒரு பலூன் தியாக, அதுக்கு ஒரு பலூன் ஊது. சூப்பர், இரண்டு பரிசுகள். இன்னும் அண்ணா ஒரு நிமிஷம், வேற பலூன். டேய் டக்குனு வேற பலூன் ஒண்ணு ஊது.
புது புது கொண்டு போய் கொடு கொடு கொடு.
இந்த போட்டிக்கு சிறுமலிகளுக்கான பலூன் உடைத்தல் போட்டிக்கு இரண்டு இரண்டு பரிசுகள் மட்டுமே. கடைசி ரெண்டு பேர் தான் இருக்காங்க. சிறுமிகளுக்கான பலூன் உடைத்தல் போட்டி இரண்டு பரிசுகள் மட்டுமே. இரு இரு, வெள்ள வெள்ள வெள்ள. ஆ
ஏ டயரை போய் பலூன் வாங்கிட்டு வா.
ரெடி.
டயரை போய் பலூன் வாங்கிட்டு வா.
உடைக்க உடைக்க ட்ரை பண்ணுங்க. இரண்டு ரெண்டு பேத்துக்கு பிரைஸ் உண்டு. யார் ஃபர்ஸ்ட்னு தான் நம்ம பார்க்கணும். லைனை மிதிச்சிட்டா அவுட்டு. ட்ரெஸ்ஸை மடிச்சு பிடிக்கிறேன்,
சும்மா நிக்கவே கூடாது.
நிக்காதீங்க, உடைக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
யாரா அதை அடிச்சிச்சு?
தம்பி, இந்த சிறுவர்கள்லாம் பலூனை காலில் கட்டிட்டீங்கன்னா ஒரு ஓரமா அமைதியா இல்லை, பலூனை உடச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசியில பலூன் தீர்ந்துச்சுன்னா வெளில நிக்க வச்சிருவோம். பலூன் இருக்கிறவங்க மட்டும்தான் உள்ள ஓட முடியும்.
இன்னும் கொஞ்சம் இது பண்றா.
பாப்பா.
முன்னாடி வந்துடுது.